இந்தியாவினுடைய வரலாறை எழுதுகிற போது எங்கிருந்து தொடங்குவது? தமிழர்களுடைய இலக்கியங்கள், தமிழர்களுடைய தொன்மை, தமிழர்களுடைய நாகரிகம் எங்கே இருந்து தொடங்குகிறது என்று சிந்து சமவெளி நாகரிகத்தை தான் இந்தியாவினுடைய முதன்மை நாகரிகமாக இந்தியாவினுடைய வரலாறை எழுதுகிற போது சிந்து சமவெளி நாகரிகத்தை தான் இந்தியாவினுடைய வரலாறாக, முதன்மை வரலாறாக நாம் எல்லோரும் படித்திருக்கிறோம். ஆனால் அப்படி அந்த இந்திய சிந்து சமவெளி நாகரிகத்துடைய வரலாறை எழுதுகிற போது கூட அந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்பது அது திராவிடர்களுடைய வரலாறு என்பதை, சிந்து சமவெளி நாகரிகம் என்பது நாகர்களுடைய வரலாறை, சிந்து சமவெளி நாகரிகம் என்பது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வரலாறுகளே தொன்மையான வரலாறாக அது நிரூபிக்கப்பட்ட ஒரு வரலாறு. அந்த வரலாறை எழுதுகிற ஜான் மார்ஷல் என்பவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், சிந்து சமவெளி நாகரிகம் என்பது திராவிட இனத்தினுடைய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் என்பது நாகர்களுடைய நாகரிகம். இது ஜான் மார்ஷல் மட்டும் சொல்லவில்லை, இந்தியாவினுடைய மிகப்பெரிய அறிவாளிகளில் ஒருவரான இந்தியாவினுடைய மேதையான புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவை சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவை முழுமையாக சொந்தம் கொண்டாடுகிற தகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாகர்களுக்கு மட்டும்தான் இந்தியாவை சொந்தம் கொண்டாடுகிற உரிமை உண்டு என்பதை அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். அப்படி இந்தியாவினுடைய வரலாறுகள் எல்லாம் சிந்து சமவெளி நாகரிகமாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய நாகர்களுடைய வரலாறாக இருக்கட்டும், இந்தியாவின் வரலாறு திராவிடத்துக்கும் ஆரியத்துக்குமான ஒரு மிகப்பெரிய போராகத்தான் இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு இந்தியாவில் சாதி என்கிற ஒரு சாதிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டதோ, இந்தியாவில் மதம் என்றைக்கு கட்டமைக்கப்பட்டதோ, அன்றைக்கு இந்தியாவில் சாதிக்குமான ஆரியத்துக்குமான திராவிடத்துக்குமான போர் தொடங்கிவிட்டது. அப்படி ஏதோ இவர்கள் வேலை இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் ஏதோ சொன்னார்களே தோழர்கள், புதைந்து போன கீழடியை பற்றி ஏன் இவர்கள் இன்றைக்கு பேசுகின்றார்கள்? நாட்டிலே பேசுவதற்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது.
ஏன் இவர்கள் ஏதோ கடந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பு புதைந்து போன கீழடியை பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னார்கள். தோழர்களே, வரலாறை படிக்காத இனம் வரலாறை இழந்துவிடும். வரலாறை படிக்காத எந்த இனமும் வரலாறை படைக்க முடியாது. வரலாறை இழந்த இனம் இந்த மண்ணிலே அடிமையாகிவிடும். மொழியை இழந்து விடுவோம். நாம் கீழடியை இழந்து விட்டால் நம்முடைய பண்பாட்டை இழந்து விடுவோம், நம்முடைய நாகரிகத்தை இழந்து விடுவோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவிலேயே பல்வேறு தேசிய இனங்கள் தங்கள் மொழியை இழந்து, தங்களுடைய பண்பாட்டை இழந்து, சொந்த மண்ணில் இன்றைக்கு பல்வேறு தேசிய இனங்கள் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கே இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் சொந்த நாட்டில் இன்றைக்கு இந்தியை தாய்மொழியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது வரலாறு. சொந்த தாய்மொழியை இழந்து விட்டார்கள். அவர்களுடைய இலக்கியங்களை, பண்பாடுகளை இழந்து விட்டார்கள். நீங்கள் ஏன் வந்து கீழடியை பத்தி பேசுறோம்னா, கீழடி வந்து சொன்னார்களே, அது தமிழர்களின் தாய்மடி. கீழடி எது என்பது ஏதோ அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஓடுகளும் எலும்புகளும் எழுத்துக்களும் கிடைக்குதுன்றீங்க. கீழடி என்பது ஏறத்தாழ சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அந்த நாகரிகத்தோட சமகால நாகரிகமாக இருக்கிறது. ஆரியர்கள் இந்தியாவுக்குள் படையெடுத்து வருவதற்கு முன்பாகவே, ஆரியர்கள் இந்தியாவுக்குள் நுழைவதற்கு முன்பாகவே ஒரு நாகரிகமான வாழ்க்கையை, மிகப்பெரிய தொழில் நகரத்தை, மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலைகளை உருவாக்கி தமிழர்கள் ஒரு மிகப்பெரிய சர்வதேச அளவில் வணிகத்தை நடத்தியிருக்கிறார்கள் என்பதை கீழடி நாகரிகம் உணர்த்துகிறது. இந்த ரோமானியர்களுடைய அந்த நாணயங்கள்லாம் வந்து கீழடியில கிடைச்சிருக்கு. ரோமானியர்கள் சிந்து, அதாவது கீழடி நாகரிகம் என்பது வைகை ஆற்றை ஒட்டி, அந்த வைகை வடகரையினுடைய அந்த ஆற்றை ஒட்டி இவர்கள் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படின்னா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் கிடையாது. யாரும் பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல யாரும் படிச்சுட்டு வரல. மிகப்பெரிய வந்து தொழில்நுட்பங்கள், பெரிய பெரிய ஹைடெக், ஐஐடியில யாரும் அன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் யாரும் கல்வி படிக்கல. ஆனால் எப்படி ஒரு மிகப்பெரிய கட்டுமானங்கள், அந்த செங்கல் கட்டுமானங்கள்லாம் பாத்தீங்கன்னா அதுல கலந்திருக்கக்கூடிய அந்த கலவைகள் எல்லாம் சிலிக்கான் போன்ற, அது போக வந்து நிறைய சுண்ணாம்புகள் கலந்து ஒரு மிகப்பெரிய வந்து கட்டடத்தை கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. நீங்க அந்த அதுக்குள்ள கிடைக்கிற அந்த அதோடைய வாட்டர் சோர்ஸ் சொல்லுவாங்களே, அதை பாதாள சாக்கடைகள்லாம் அன்னைக்கே வந்து அமைச்சிருக்காங்க. பாதாள சாக்கடைகள் முறை மிகப்பெரிய பெரிய பெரிய தொழில்நுட்ப என்ஜினியர்கள் தான் அன்னைக்கு அவ்வளவு பெரிய தொழில்நுட்பத்தோட. அப்ப மிகப்பெரிய வந்து சாயப்பட்ட தொழிற்சாலை இருக்கு. அங்க சாயப்பட்டறை தொழிற்சாலையில் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கு. அப்ப தங்களுடைய பெயர்களை தோழர் சொன்னார் விடுதலை வீரன் தோழர், அது மாதிரியான ஓடுகள்ல தமிழ் பிராமிய வட்ட எழுத்துக்கள் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆதிரன், குவியன், இது மாதிரி வந்து ஆதிரையன் போன்ற பூரா வந்து தமிழ் எழுத்துக்கள் அதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிளான். இன்னும் சொல்ல போனா மனித மண்டை ஓடுகள் அங்கே கிடைச்சிருக்கு. காவேரி கரையிலிருந்து தொடங்குகிறது நம்முடைய வரலாறு. கங்கை காவேரி வைகை கரையிலிருந்து தொடங்குகிறது நம்முடைய வரலாறு. இன்னும் சொல்ல போனா ராமநாதபுரம் மாவட்டத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த கீழடி நாகரிகம் ராமநாதபுரம் மாவட்டத்து வரைக்கும் இதனுடைய வேர் இருக்கு. நாம என்ன சொல்றோம், எப்படி ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னால இவன் கல்வி கற்றிருக்கிறான், இவன் தொழிற்சாலைகளை உருவாக்கி இருக்கிறான். 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக மிகப்பெரிய பொறியியலை தொழில்நுட்பங்களை உருவாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய வேர் எங்க இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதனுடைய வேர் எங்க இருக்குன்னு பார்க்கணும். அப்பவே வந்து இவன் பெரிய ஒரு டெக்னாலஜியோட வாழ்ந்திருக்கான், அறிவியோட வாழ்ந்திருக்கான், கல்வியோட வாழ்ந்திருக்கிறான், மிகப்பெரிய பொருளாதாரத்தோட வாழ்ந்திருக்கிறான். இது கீழடி நாகரிகம் என்பது ஏதோ வந்து இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய தொழிற்சாலை மட்டுமில்ல, கீழடியில இருந்து கடல் மார்க்கமா மிகப்பெரிய தொழில் வர்த்தகத்தை நடத்தியிருக்கான். ஏன்னா இந்த ரோமானிய நாணயங்கள்லாம் இங்க கிடைச்சிருக்கு, வெளிநாட்டினுடைய நாணயங்கள்லாம் கீழடியில கிடைச்சிருக்கு. அப்ப இந்தியாவுக்கும் தமிழர்களுக்கும் அப்ப மிகப்பெரிய, அதாவது ஒரு சர்வதேச சந்தை இன்னைக்கு சொல்றோமே, கடல் வழியா மிகப்பெரிய வந்து சந்தை போக்குவரத்துல நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கி ஒரு சர்வதேச வர்த்தகத்தை இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் அன்றைக்கே வாழ்ந்திருக்கிறார்கள், வர்த்தகம் செய்திருக்கிறார்கள். அப்படித்தான் பூம்புகாரிலிருந்து கோவலன் கண்ணகி மதுரைக்கு வணிகத்திற்காக வந்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. அப்படித்தான் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் தமிழர்கள் மிகப்பெரிய வணிகத்தை நடத்தியிருக்கிறார்கள். அன்றைக்கே நாங்கள் ஒரு சர்வதேச அரசியலை நாங்கள் நடத்தியிருக்கோம். கீழடி என்பது வெறும் வந்து மறைக்கப்பட்ட வரலாறு மட்டும் அல்ல. கீழடி என்பது தமிழர்களுடைய, அது என்ன சொல்றது, தமிழர்களுடைய பண்பாடு, ஒரு பண்பாடை ஒரு இனம் இழந்துச்சுன்னா அவன் மொழியை இழந்துருவான். அவன் வரலாறை இழந்தா அவன் மொழியை இழந்துருவான். அவன் எல்லாத்தையும் இழந்துட்டா சொந்த மண்ணில் அடிமையாயிருவான். அதனாலதான் சொல்றோம், இந்த மண்ணுல நாம கீழடியை விட மிகப்பெரிய வேற எந்த போராட்டமும் கிடையாது. நாம் நடத்த வேண்டிய போராட்டம் என்பது நம்முடைய வரலாற்றுக்கான போராட்டம். நாம் எங்கிருந்து நம்முடைய வரலாறை தொடங்க வேண்டும்? இன்றைக்கு ஒட்டுமொத்த வரலாறையும் ஆரிய கூட்டம், பார்ப்பன கூட்டம் தம்முடைய தமிழர்களின் வரலாறை இன்றைக்கு முற்றுமுழுதாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில பேர்லாம் பட்டவர்த்தனமா ரொம்ப வெளிப்படையாவே இன்றைக்கு பாசிச பாஜ அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் விலை போயிட்டாங்க. மிக பெரும் தமிழர் இனத்தை, தமிழர் நிலத்தை காட்டி கொடுக்க வேலையை இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல், ஒரு கேவலமான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட இனத்தை அழிக்க வேண்டும், திராவிடத்தை அழிக்க வேண்டும், திராவிட பண்பாட்டை அழிக்க வேண்டும் என்பது தமிழர்களை அழிக்க வேண்டும் என்பது அரசியல் தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல். கீழடி என்பது நீண்ட நெடுங்கால தமிழர்கள் வரலாறு. தமிழர் என்பது திராவிட இனத்தினுடைய மூத்த இனம். இதை அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் வேறு, திராவிடர்கள் வேறு என்று பேசுகிற அரசியல் பச்சைத்தனமான ஒரு அயோக்கியத்தனமான அரசியல், கேடு கெட்ட ஒரு அரசியல், அயோக்கியத்தனமான அரசியல். இன்றைக்கு தமிழர்கள் வேறு, திராவிடர்கள் வேறு என்று பேசுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி அரசியல்! திராவிடத்துக்கும் தமிழர்களுக்கான மோதலை உருவாக்குகிறார். இந்தியாவில் தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்குமான மோதலை உருவாக்குகிறார்கள். இங்கே யார் தமிழர்களுக்கான எதிரி என்பதை கூட மிக சரியாக அடையாளம் காட்டாமல் இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களை தமிழர்களுக்கு எதிரான எதிரி என்று சித்தரிக்கிற ஒரு கேவலமான மோசடி அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.